ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஒரு சூப்பரான ஹோம் ரெமெடி தான் பார்க்க போகிறோம். கேரளா பெண்கள் மாதிரி நம்ம ஃபேஸும் நல்லா பளபளன்னு நல்லா தலை தலைன்னு தக்காளி பழம் மாதிரி இருக்கணும்னா கண்டிப்பாக இந்த ஃபேஸ் பேக்கை நீங்கள் ஒரு முறையாவது ட்ரை பண்ணி பாருங்கள். அமேசிங்கான ரிசல்ட் கிடைக்கும். அவங்க இந்த ஃபேஸ் பேக்கை வாரத்துக்கு ரெண்டு மூணு தடவை பண்ணிடுவாங்களாம். அதனால தான் என்னமோ அவங்க ஃபேஸ் நல்லா பளபளன்னு க்ளோவாக இருக்குது அப்படின்னு கூட சொல்கிறாங்க. கண்டிப்பாக இந்த ஃபேஸ் பேக்கை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போய் இந்த ஃபேஸ் பேக் எப்படி நம்ம ப்ரிப்பேர் பண்ணுறது அப்படின்றத நம்ம வீடியோக்குள்ளே போய் டீட்டெயிலாக பார்த்துட்டு வந்துடலாம்.
ரெடி பண்ண போகிறோம். கேரளாவில் ரொம்ப அதிகமாக பயன்படுத்தக்கூடிய ஃபேஸ் பேக்கை தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். அந்த காலத்துலேருந்தே இந்த ஃபேஸ் பேக்கை தான் அவங்க ரொம்ப பண்ணிட்டு வராங்களாம். அதனால தான் அவங்க ஃபேஸ் என்னமோ நல்லா பிரைட்டாக க்ளோவாக இருக்குது. அதுக்கு முக்கியமான காரணம் இந்த சந்தனம் தாங்க. அதாவது நார்மல் சந்தனம் நம்ம பார்த்துருப்போம். ஆனால் இது வந்து ரத்த சந்தனம்னு சொல்லுவாங்க. இது வந்து சிகப்பு சந்தனம். நமக்கு வந்து நாட்டு மருந்து கடைகளில் கேட்டாலே உங்களுக்கு கிடைக்கும். அந்த சந்தனம் தான் இது. இது இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்க நார்மலாக இருக்கக்கூடிய சந்தனத்தை கூட நீங்கள் பயன்படுத்தலாம். இந்த மாதிரி இருக்கும் நார்மல் சந்தனம் நம்ம வீட்டில் பெரும்பாலும் வச்சிருப்போம். அப்படியே உங்கள்கிட்ட இல்லைன்னா இது வந்து உங்க நாட்டு மருந்து கடையில் கிடைக்கும். நல்லா ஒரிஜினல் சந்தனமாக வாங்கி இதை வந்து பயன்படுத்துங்க. ஒன்று இந்த சந்தனம் பயன்படுத்துங்க, அல்லது ரத்த சந்தனத்தை பயன்படுத்திக்கோங்க. ஒரு நல்ல எஃபெக்டிவாக இருக்கும் இந்த சந்தனம். இப்போ இது கூட வந்து நம்ம என்ன ஆட் பண்ண போகிறோம் அப்படின்னா, அடுத்து நம்ம இதில் பயன்படுத்த போகிறது என்னன்னா கோகோனட் ஆயில் தாங்க பயன்படுத்த போகிறோம். இதுவும் கேரளாவில் அதிகமாக கேரளா மக்கள் பயன்படுத்தக்கூடிய ஆயில் தான் இது. தேங்காய் எண்ணெய் இல்லாமல் எதுவுமே கிடையாது. சமைக்கிறதுக்கு கூட அவங்க த கோகோனட் ஆயில் தான் யூஸ் பண்ணுவாங்க. அவ்வளோ ஒரு இது ஹெல்த்துக்கும் ரொம்ப ரொம்ப நல்லது. இப்போ இந்த கோகோனட் ஆயிலை வந்து நம்ம ஒரு ஸ்பூன் அளவுக்கு இதில் சேர்த்துக்கலாம். நல்லா ஒரிஜினல் கோகோனட் ஆயிலாக வாங்கிக்கோங்க. நம்ம தான் செக்கில் ஆட்டின ஆயில் தான் நமக்கு தான் கிடைக்கும்ல, அந்த மாதிரி ஆயிலாக பார்த்து வாங்கிக்கோங்க. நாங்கள் எப்பொழுதும் இந்த மாதிரி ஆயில் தான் பயன்படுத்துகிறோம். அதனால நான் இதையே வந்து பயன்படுத்திக்கிட்டேன். இப்போ நல்லா கலந்து விட்டுக்கலாம். நல்லா இந்த மாதிரி கலந்துருங்க. இப்போ இது கூடவே வந்து இன்னொரு இன்க்ரீடியன்ட் நம்ம சேர்க்க போகிறோம். அது என்னன்னா தயிர் தாங்க. நல்லா கெட்டியான தயிரை பார்த்து வாங்கிக்கோங்க. அது வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு இதில் சேர்த்துக்கலாம். உங்கள் ஃபேஸுக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு எதுவாக இருந்தாலும் சேர்த்துக்கோங்க. நீங்கள் கழுத்து பகுதிக்கு சேர்த்து அப்ளை பண்ணுற மாதிரி இருந்தால் அதுக்கு தகுந்தது மாதிரி நீங்கள் அப்ளை பண்ணிக்கோங்க, அது ஆட் பண்ணிக்கோங்க எல்லாத்தையுமே. இப்போ நல்லா கலந்து விட்டுருங்க. பார்க்கறதுக்கு எப்படி இருக்கு பாருங்க. நமக்கு ஒரு சூப்பரான ஃபேஸ் பேக் வந்து ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணியிருப்பீங்களான்னு எனக்கு தெரியாது. ஆனால் கேரளாவில் பெரும்பாலும் இந்த மாதிரி தான் ப்ரிப்பேர் பண்ணி அவங்க ஃபேஸில் அப்ளை பண்ணிட்டு வராங்க. அவங்க ஃபேஸை பார்த்தா நல்லா ஒரு ஷைனிங் இருக்கும், க்ளோ இருக்கும், பார்க்கறதுக்கே அவ்வளோ ஒரு வசீகரமாக இருக்கும், அவ்வளோ சூப்பராக இருக்கும். நம்மளும் இந்த ஃபேஸ் பேக்கை வந்து ட்ரை பண்ணுவோம், எப்படி நமக்கு ரிசல்ட் வருது அப்படின்ட்டு. ஆல்ரெடி நான் வந்து என்னுடைய ஃபேஸில் இதை நான் வந்து அப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன். எனக்கு நல்ல ஒரு க்ளோ இருக்குது, நல்ல வந்து ஸ்கின் வந்து நல்லா பிரைட் ஆகிட்டு இருக்கு. பாருங்க, எப்படி நல்லா மிக்ஸ் பண்ணிடணும் மொதல், அப்போ தான் நல்லா உங்களுக்கு ஏன்னா நம்ம ஆயில் சேர்த்துருக்கனால மிக்ஸ் ஆகாது. நல்லா இந்த மாதிரி கலந்துருங்க, நல்லா மிக்ஸ் பண்ணணும். இப்போ நமக்கு சூப்பரான ஃபேஸ் பேக் ரெடி ஆச்சு. இந்த ஃபேஸ் பேக்கை என்னோட ஃபேஸில் உங்களுக்கு நான் அப்ளை பண்ணி காட்ட போகிறேன். வாங்க, இதை எப்படி அப்ளை பண்ணுறது, நம்ம எவ்வளோ நேரம் நம்ம ஃபேஸில் வைக்கிறது அப்படின்றத டீட்டெயிலாக பார்க்கலாம். இப்போ நம்ம ஃபேஸ் பேக் வந்து ஃபேஸில் நல்லா அப்ளை பண்ண போகிறோம். இப்போ பாருங்கள், ஃபேஸ் பேக் நமக்கு ரெடியாக இருக்குது. இந்த மாதிரி ப்ரஷ் இருந்தால் ஈஸியாக இருக்கும் உங்களுக்கு ஃபேஸ். இந்த ஃபேஸ் பேக்கை நம்ம அப்ளை பண்ணுறதுக்கு முன்னாடி ஃபேஸை நல்லா வாஷ் பண்ணிக்கோங்க. ஆல்ரெடி என்னோட ஃபேஸ் வந்து நல்லா வாஷ் பண்ணி க்ளீனாக தான் இருக்குது. ஆனால் அங்கங்கே பாருங்கள், பிக்மெண்ட் ஆன மாதிரி என்னோட ஃபேஸில் இருக்குது இந்த இடமா. ஏன்னா வெயிலெல்லாம் ரொம்ப அடையிறேன், வெளியில் போகிறது வர்றதுனால ஃபேஸ் வந்து கொஞ்சம் டேன் ஆயிருக்கு. இப்போ அந்த டேனை வந்து ரிமூவ் பண்ணுறதுக்கு தான் இதை வந்து நான் ரெகுலராக ஃபாலோ பண்ணிட்டு இருக்கேன். நல்ல எனக்கு ரிசல்ட் இருக்கு, நல்ல ஃபேஸ் வந்து பிரைட் ஆகுது. இப்போ நான் இதை அப்ளை பண்ணி என்னோட ஃபேஸ் எவ்வளோ பிரைட் ஆகுது அப்படின்றத நம்ம பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் டைம் உங்களுக்கு நல்ல ரிசல்ட் கிடைக்கும். இப்போ நம்ம ஃபேஸில் அப்ளை பண்ணிக்கலாம். அப்ளை பண்ணுறதுக்கு முன்னாடி நம்ம ஃபேஸ் ஹேரை வந்து தூக்கி கட்டிக்கலாம். இப்போ நம்ம இந்த மாதிரி ஒரு பேண்ட் ஒன்று போட்டாச்சு. போட்டுட்டிங்கன்னா முடியெல்லாம் உங்களுக்கு முன்னாடி வராது, டிஸ்டர்ப் இல்லாமல் நம்ம வேலைகளை பார்க்கலாம். அதுக்காக தான் இந்த மாதிரி போட்டுக்கிறது, வேற ஒன்றும் இல்லை. இல்லைனா ஃபேன் காற்றுல முடியெல்லாம் முன்னாடி விடும், அந்த பேக்கில் வந்து ஒட்டிக்கும், அதுக்காக போடுறது இப்படி. இப்போ நம்ம ஃபேஸ் பேக் அப்ளை பண்ணிக்கலாம். ரொம்ப ரொம்ப எஃபெக்டிவாக இருக்கும் இந்த சந்தனம். நம்ம ஃபேஸ் வந்து நல்லா பிரைட் ஆக்கி கொடுக்கும், க்ளோவாக்கி கொடுக்கும். டேன் இருந்தால் ரிமூவ் பண்ணும். அது மட்டும் இல்லைங்க, உங்களுக்கு வந்து ட்ரை ஆகாது ஃபேஸ். ஏன்னா இது வந்து நம்ம கோகோனட் ஆயில் வந்து ஆட் பண்ணிருக்கோம் இல்லையா, அதனால ஃபேஸ் வந்து ட்ரை ஆகாது. அந்த அளவுக்கு ஒரு சூப்பராக ரிசல்ட் கொடுக்கும். இந்த சந்தனம் வந்து கிடைக்கிறது பெரிய விஷயம் இல்லை. நமக்கு நாட்டு மருந்து கடையில் இந்த சந்தனம் கிடைக்கும். ஒரிஜினல் சந்தனம்னு கேட்டிங்கனாலே தருவாங்க, வாங்கிக்கலாம். அது ரத்த சந்தனம்னு சொல்லணும், சிகப்பு சந்தனம்னு சொல்லுங்க, வேற ஒன்றும் இல்லை. நல்லா திக்காக அப்ளை பண்ணிக்கோங்க. எந்த ஃபேஸ் பேக் நம்ம ஃபேஸில் போட்டாலும் நல்லா திக்காக நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கணும். அதே மாதிரி நெக்குக்கும் சேர்த்து நீங்கள் அப்ளை பண்ணிக்கோங்க. முக்கியமாக இந்த ஃபேஸ் பேக்கை வந்து நீங்கள் நைட்டு படுக்க போகிறச்ச, அதாவது ஈவினிங் டயத்தில் வந்து பண்ணுங்க. பண்ணிவிட்டு வெயிலில் மட்டும் போகாதீங்க. நீங்கள் குளிக்க போகிறச்ச இந்த ஃபேஸ் பேக் அப்ளை பண்ணிங்கன்னா காது, கழுத்து இந்த மாதிரி இடங்கள்லாம் போட்டுக்கலாம். டேன் எங்கெங்கெல்லாம் இருக்கோ அந்த இடத்துலலாம் போட்டிங்கன்னா டேனை நல்லா ரிமூவ் பண்ணிடும். கண்ணை சுற்றி இருக்கிற கருவளையங்கள் கூட இந்த சந்தனம் ஃபேஸ் பேக் நம்ம போட்டு வரும்போது நல்லா வந்து உங்களுக்கு ரிசல்ட் கிடைக்கும். எல்லாத்தையுமே போட்டேன் பாருங்க, எல்லாமே என்னோட ஃபேஸ்க்கே போட்டாச்சு. நெக்குக்கு கூட போடல, நல்லா திக்காக அப்ளை பண்ணிட்டேன். இதை வந்து நீங்கள் வாரத்துக்கு ஒரு டைம் மட்டும் பண்ணாலே போதும். சாட்டர்டே சண்டேல இந்த மாதிரி டைம்களில் உங்களுக்கு டைம் கிடைக்கும் போது ஒரு நாள் மட்டும் பண்ணிங்கனாலே போதும். நல்லா ஃபேஸ் வந்து நல்லா பிரைட்டாக இருக்கும். நிறைய பேத்துக்கு ஃபேஸ் வந்து ட்ரை ஆயிரும். அந்த மாதிரி உள்ளவங்க உள்ளவங்க இந்த ஃபேஸ் ஃபேஸ் பேக்கை வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கலாம்.
அதே பிம்பிள்ஸ் இருந்தாலும் இது போட்டிங்கன்னா நல்லா பிம்பிள்ஸ் வந்து க்யூர் ஆகும். பிம்பிள்ஸே வராது. அந்த அளவுக்கு ஒரு நல்ல எஃபெக்டிவாக இருக்கும். சும்மாவே என்னுடைய சன்னுக்கு வந்து ஃபேஸில் நிறைய பிம்பிள்ஸ் இருக்கும். ஏன்னா ஏஜ் அந்த மாதிரி இல்லையா, அதனால வெறும் சந்தனத்தை தான் நான் மிக்ஸ் பண்ணி ஃபேஸில் அப்ளை பண்ணிவிடுவேன். அதாவது இன்றைக்கி அப்ளை பண்ணுவேன், நாளைக்கு பார்த்தா அவன் ஃபேஸ் நல்லா ப்ரைட்டாக இருக்கும். அந்த பிளாக்கெல்லாம் இருக்கும் பார்த்தீங்களா, பிம்பிள்ஸ் வந்து பிளாக் மார்க்ஸ் எல்லாம் அது எல்லாமே நல்லா ரிமூவ் ஆகிருக்கும். ஃபேஸ் நல்லா ப்ரைட்டாக பார்க்குறதுக்கே பிம்பிள்ஸ் இருந்துச்சாப்பா அப்படின்னு கேட்குற மாதிரி இருக்கும். அந்த அளவுக்கு நல்ல ரிசல்ட் இருக்கும். ஒரு நாள் நான் உங்கள்கிட்ட போட்டு அவனுடைய ரிசல்ட்டை கூட காட்டுறேன் உங்களுக்கு. அந்த அளவுக்கு நல்லாயிருக்கும். இப்போ என்னுடைய ஃபேஸில் ஃபுல்லாக நான் அப்ளை பண்ணிட்டேன். டென் டு டுவெண்ட்டி மினிட்ஸ் அப்படியே விடலாம். நல்லா ட்ரை ஆனதுக்கப்புறம் நான் ஃபேஸை வாஷ் பண்ணலாம். அதுக்கு முன்னாடி பண்ண வேண்டாம், நல்லா ட்ரை ஆகட்டும். ஒரு சிலர் கேட்பீங்க, அக்கா இந்த ஃபேஸ் பேக் வந்து ஆண்கள் பெண்கள் எல்லாரும் பண்ணலாமா அப்படின்ட்டு. கண்டிப்பாக ஆண்கள் பெண்கள் எல்லாருமே பண்ணலாம். ஆனால் ஆயில் ஸ்கின் உள்ளவங்க மட்டும் கோகோனட் ஆயில் வந்து ஆட் பண்ணாதீங்க. நார்மல் ஸ்கின், அதாவது அந்த மாதிரி ஸ்கின் இருக்கிறவங்க வந்து தாராளமாக வந்து ட்ரை ஸ்கின், காம்பினேஷன் ஸ்கின் சொல்லுவாங்களா, அந்த மாதிரி ஸ்கின் இருக்கிறவங்க கோகோனட் ஆயில் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ட்ரை ஆயில் ஸ்கின் இருக்கிறவங்க மட்டும் கோகோனட் ஆயில் யூஸ் பண்ணாதீங்க. எந்த பிரச்சனையும் வராது. இருந்தாலும் கூட கொஞ்சம் நம்ம ஆயில் இன்னும் செக்ரேஷன் அதிகமாயிரும் ஃபேஸில், அதுக்காக சொல்ல வரேன். இப்போ நம்ம வந்து நல்லா காய விட்டுடலாம் ஃபேஸை. விட்டுட்டு நம்ம அப்புறமேட்டு வாஷ் பண்ணிட்டு உங்களுக்கு வந்து காட்டுறேன். இப்போ வந்து நல்லா ட்ரை ஆயிடுச்சு. நல்லா ட்ரை ஆயிடுச்சு சொல்ல மாட்டேன், ஏன்னா கோகோனட் ஆயில் நம்ம இதில் யூஸ் பண்ணியிருக்கிறதுனால அப்படியே ரொம்ப இழுத்து பிடிச்ச மாதிரிலாம் ட்ரை ஆகவே ஆகாது. லைட்டாக தான் ட்ரை ஆகும். இப்போ வந்து டென் டு டுவெண்ட்டி மினிட்ஸ்க்கு மேலே ஆயிடுச்சு. இப்போ வந்து ஃபேஸை வந்து நம்ம வாஷ் பண்ணிக்கலாம். வாஷ் பண்ணுறதுக்கு முன்னாடி ஃபேஸை வந்து ஜென்டலாக ஒரு மசாஜ் வந்து பண்ணிக்கோங்க. சும்மா அந்த கையிலேயே லைட்டாக அந்த மாதிரி சர்க்குலர் மோஷனில் லைட்டாக மசாஜ் பண்ணிக்கலாம். லைட்டாக ஸ்க்ரப் பண்ணுற மாதிரி இருக்கும் உங்களுக்கு. ரொம்ப அழுத்தியெல்லாம் எப்பயுமே பண்ணாதீங்க, ஃபேஸ் டேமேஜ் ஆயிரும். நிறைய பேர் என்ன கமெண்ட் பண்றீங்க அப்படின்னா, அக்கா நீங்க கலராக தானே இருக்கீங்க, உங்க ஃபேஸ்லேயே போட்டு காட்டுறீங்க, கருப்பா இருக்க ஃபேஸ்ல போட்டு காட்டுங்க அப்படின்னு சொல்றீங்க. இதுக்காக நான் என்ன பண்றதுன்னு எனக்கு தெரியல. யார் பிளாக்கா இருக்கா அவங்கள போய் நான் பிடிச்சிட்டு வந்து வச்செல்லாம் போட முடியாது. ஒன்றும் இல்லை, உங்களுக்கு நல்லா பிரைட் ஆக்கி கொடுக்கும் ஃபேஸை வந்து, நல்ல ஸ்கின் டோன் இம்ப்ரூவ் பண்ணும். அதனால நீங்க இதை வந்து நான் போடுற ஃபேஸ் பேக்கை வந்து நீங்க ட்ரை பண்ணாலே போதும், நல்ல ரிசல்ட் உங்களுக்கு கிடைக்கும். ஏதாவது டவுட் இருந்தால் கண்டிப்பாக கேளுங்க. நல்லா ஸ்க்ரப் பண்ணியாச்சு. இப்போ நான் ஃபேஸை வந்து நல்லா வாஷ் பண்ணிட்டு வந்துடுறேன். நார்மல் வாட்டர்லேயே வாஷ் பண்ணிக்கோங்க. நல்லா சில் வாட்டர் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி நார்மல் வாட்டர்லேயே நம்ம வாஷ் பண்ணிக்கலாம். வாஷ் பண்ணிட்டு வந்துடுறேன். ஃபேஸை வந்து நான் வாஷ் பண்ணிட்டு வந்துட்டேன். என்னையாலே நம்ப முடியல, என் ஃபேஸ் இவ்வளோ பிரைட்டாக இருக்கா அப்படின்ட்டு. பாருங்க எப்படி இருக்குது அப்படின்ட்டு. நல்லா வலு வலு வலுன்னு இருக்குது. ஸ்கின் அப்படியே அவ்வளோ சூப்பராக நல்லா சாஃப்டாக ஸ்மூத்தாக இருக்குது. கண்டிப்பாக இதை வந்து ட்ரை பண்ணுங்கள். உங்களுக்கு தெரியணும் அப்படின்றதுனால நான் வந்து ஃபேஸை வந்து துடைக்கக்கூட இல்லை, அப்படியே தான் உங்கள்ட்ட வந்து காட்டுறேன். பாருங்க எப்படி இருக்குது, நல்லா க்ளோவாக இருக்குது பாருங்க. நீங்கள் போட்டிங்கன்னா ஃபர்ஸ்ட் டைம் உங்களுக்கு சூப்பரான எக்ஸலண்ட்டான ரிசல்ட் கிடைக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பிம்பிள்ஸ்லாம் இருந்தாலும் உங்களுக்கு சூப்பராக க்யூர் ஆயிரும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா மட்டும் ஒரு லைக் ஒன்று கண்டிப்பாக போட்டுருங்க. ஏதாவது டவுட் இருந்தால் கேளுங்க, கிளியர் பண்ணிடலாம். Okay friends, thank you, see you, bye.